நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். பேருவளை சீனன்கோட்டை அல்-ஹுமைஸரா தேசிய பாடசாலையில் பதினேழாம் திகதி சனிக்கிழமையும் பதினெட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமையும் குழந்தை இன்மைக்கான மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஒன்று இடம்பெற்றது. சீனன்கோட்டை முத்துக்கள் வாட்ஸ்அப் குழுமம் இதனை ஏற்பாடு செய்ததோடு இந்தியாவைச் சேர்ந்த தலைசிறந்த வைத்தியர்களான டாக்டர் ஜே காவ்யா மற்றும் டாக்டர் ஓ எம் பிரகாஷ் ஆகியோர் இந்த இலவச வைத்திய முகாமில் பங்கு பற்றி வைத்திய ஆலோசனை வழங்கினர்.
இதில் இப்போ இன்றைய நடக்கிற இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரையில் இது ஒரு பெரிய ஒரு சமூக பணி. இது எல்லாரும் செய்ய மாட்டாங்க, செய்யறதுக்கு முன்வாரதும் இல்லை.
குழுமத்தின் தலைவர் ராமிஸ் நசீம் தலைமையில் ஆரம்ப நிகழ்வு இடம்பெற்றதோடு பாடசாலை அதிபர் எம் சி இப்ராஹிம், சீனன்கோட்டை சகாத் கமிட்டி தலைவர் எம் I am Fakir ஹாஜியார் உட்பட அதன் உறுப்பினர்கள் ரத்தினக்கல் வர்த்தகர் நஜுமுதீன் ஹாஜியார் உட்பட முத்துக்கள் வாட்ஸ்அப் குழுமத்தின் உறுப்பினர்கள் பங்கு பற்றினர்.
நாங்கள் பெருமைப்படுற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட இந்தியா இருக்கிற பாரிய தொடர்பு தொடர்ந்து இருக்கிறது. இப்போ நாங்கள் நோயின்னு சொன்னால் நாங்கள் இந்தியாவுக்கு தான் யோசிக்கிறோம் தீர்வுக்காக. எனக்கு அறிஞ்ச மட்டும் இந்த ஊர்ல இருந்து சில நேரம் இந்த பல்லு வலி தொடக்கம்
சீனன்கோட்டை முத்துக்கள் வாட்ஸ்அப் குழுமத்தின் சேவைகளை அதிபர் எம் சி இப்ராஹிம் பெரிதும் பாராட்டி பேசினார்.
டயபெட்டிஸ் பேஷண்ட் வரையில, கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் வரையில பெரும்பாலான நோய்களுக்கு இந்தியா வந்த காரணம் இருக்கும்.
இந்த தகவலை வழங்கியிருந்தார் பேருவளை முஹப்பத் ஊடகத்தின் பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
அந்த வகையில் உண்மையில நான் அதிபர் என்ற வகையில் எனக்கு சரியான சந்தோஷம் உங்களை லிங்க் பண்ணினது. Madam, I am so proud about your visit. இனி இந்த சமூக பணிக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணித்து இங்கே வந்திருக்கிறீங்க. ஆகவே இந்த சமூகத்துக்காக நீங்கள் செய்கிற பணிக்கு இந்த குழுமம் சார்பாக அதிபர் என்ற வகையில் நானும் உங்களோட சேர்ந்து எங்களோட இலங்கை மக்களின் சார்பாகவும் உங்களுக்கு முதற்கண் பெருமனதோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு இதில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், கிளைமேட் ஸோ டிஃப்ரெண்ட், இதுகளில் உங்களுக்கு அசௌகரியங்கள் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு அப்பால் இந்த உங்களோட ஆலோசனை, வழிகாட்டல், இந்த பரிகாரங்கள் ஒத்தருக்காவது அது பயனளிக்குமாக இருந்தால் அதை நாங்கள் பெரிய ஒரு பேராக நினைக்கிறோம். குழந்தை பேர் என்பது உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அது அசாதாரணமாக சில ஆட்களுக்கு இல்லாத சூழ்நிலைகளை என்ன காரணம் வந்து அவங்களுக்கு இனம் புரியாமல் இருக்கு. ஆகவே உங்களால் அதை அடையாளப்படுத்தி கொடுத்து அதுக்குரிய தீர்வு ஒன்று உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமாக இருந்தால் அது வாழ்க்கையில் அவங்க பெறுகிற மிகவும் பெரிய ஒரு பரிசாக அது இருக்கும். ஆகவே அந்த வகையில் இந்த குழுமத்துக்கு நன்றிகளை தெரிவிக்கிற அதே நேரம் அதற்கு மேலதிகமாக உங்களோட இந்த வருகை பெரிய ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதாக இந்த பேஷண்ட்டுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சமூகத்துக்கும் அது பெரிய ஒரு நம்பிக்கை உண்டு. எங்களோட தொடர்புகள் மேலும் வலுவடையணும். ஆகவே முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற doctor Kiran Kiran doctor Kavya, doctor ஆஹ் ஓம் பிரகாஷ், ஆஹ் ஓம் பிரகாஷ் மூன்று பேரையும் நான் வாழ்த்தி வரவேற்று ஆஹ் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள் உங்களுக்கு தெரிவித்து, எங்களோட இந்த இலங்கையோட நீங்கள் வச்சிருக்கிற தொடர்பு ஆஹ் மீண்டும் நிலைக்க வேண்டும். இந்த சமூகத்தோடு உங்களுக்கு இருக்கிற உறவு இன்னும் கட்டியெழுப்பப்பட வேண்டும். ஆஹ் உங்களுக்கு முடியுமான ஆஹ் உதவிகள் ஒத்தாசைகள் அத்தனையும் செய்கிறதுக்கு இவங்க தயாராக இருக்கிறாங்க. எதிர்காலத்தில் எங்களோட தொடர்பு வலுவடைவதற்கும் ஆஹ் கடவுள் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என கேட்டு ஆஹ் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பித்து சிறப்பாக முடிவடைய வேண்டும். இதற்கூடாக இந்த சமூக